Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஸ்பெஷல் அரிசி மாவு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த அரிசி மாவு உருண்டை வந்து வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்கள் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி டம்ளரில் தான் எல்லா பொருட்களும் மெஷர் பண்ண போகிறேன். அதனால் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கப்பு பவுல் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து புழுங்கல் அரிசி தான், அதுவும் ரேசன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் காட்டுற அளவுக்கு இந்த அளவுக்கு செவந்திருக்கணும். இப்போ இதை சரியான நம்மளுக்கு பக்குவம். இதை அப்படியே ஒரு தட்டத்தில் மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். கம்ப்ளீட்டாக ஆறணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஓரளவுக்கு கோர்ஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு இருக்கணும், அதாவது ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறேன். கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சம்பா ரவைக்குமே கொஞ்சம் நைஸ் குருணையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இருக்கணும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃபேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையும். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு வந்து நான் முக்கால் டம்ளர் சர்க்கரை, கால் டம்ளர் தண்ணி. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைய விட்டுறலாம். பாருங்கள், நுரைச்சி வரும். இந்த நுரைச்சி வரும்போது எடுத்து ரெண்டு விரல் கடையை வச்சிங்கன்னா ஒரு கம்பி பதம் வரும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ பாகு வந்து கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்துகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவு வந்து இந்த சர்க்கரை பாகுலேயே நல்லா வெந்து திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி ஃபேனில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் கலந்து விடுவோம். பாருங்கள், ஓரளவுக்கு திரண்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஃபேனில் ஒட்டவே இல்லை. இது போல் திரண்டு வரணும்.
இப்போ கரண்டியால் எடுத்திங்கன்னா கீழே விழுகணும். இதுதான் வந்து நம்மளுக்கு சரியான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்லேயே இதை உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கார்த்திகை தீப ஸ்பெஷல் அரிசி மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இது போல் நீங்கள் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அரிசி மாவு உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.